ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து அம்மா வீட்டில் நைட் விலாக் தான் பார்க்க போகிறோம். எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் இப்போ 4:18 ஆகுது. எப்போதுமே ஈவினிங் டைமில் ஒரு 4 மணிக்கு மேலே தான் கிராமத்து சைடு பால் வாங்குவாங்கன்னு கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். இனிமேல் தான் நான் போய் பால் வாங்கணும். பால் வாங்கிட்டு வந்து பாலை காய வச்சதுக்கப்புறம் வேறு என்னென்ன வேலை செய்கிறேன்னு வாங்க தொடர்ந்து பாருங்கள். அம்மா வீட்டுக்கு வந்தேன்னா திருவிழா இல்லாட்டி ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவலில் வீடியோ எடுக்கிறதோட சரி, இந்த செம்பில் தான் எப்போதுமே நாங்கள் பால் வாங்குவோம். இன்றைக்கி பால் வாங்குகிற இடத்துக்கு பக்கத்தில் போய் வீடியோ எடுக்கிறேன். எல்லோரும் எப்படி பார்க்குறாங்கன்னு பாருங்கள். வாங்க போகலாம். எவ்வளோ கரெக்டாக இருக்கேன் பார்த்தீங்களா? பால்காரர் இப்போ தான் வராரு. கொஞ்சம் லேட்டாகிடுச்சுன்னா போயிடுவாருன்னு சீக்கிரமாக போனால் அவர் இப்போ தான் வந்திருக்காரு. பயங்கரமாக இன்சல்ட் பண்ணுவாங்க. இன்னும் பாலே ஊற்றலை, ஏமா இவ்வளோ அவசரப்படுறேன்னு. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு போகலாம். இதே ஒடிசாவில் 4 மணி அப்படின்னா பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சிருப்பேன், வெளியே வாசலெல்லாம் கூட்டியிருப்பேன். ஆனால் இங்கே இன்னும் கூட்டி முடிக்கல. இன்றைக்கி வந்து குளிச்சு முடிச்சதே ஒரு 3:30 இருக்கும். அதனால் ரெடி ஆகிட்டு உடனே Evening Vlog எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஒடிசா மாதிரி இங்கேயுமே வில்லேஜ் ஸ்டைல் அதே மாதிரி தான். விறகு எடுக்கிறது, அதை காய வச்சு வைக்கிறது, சாப்பாடு செய்கிறது, இந்த மாதிரி எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் என்ன சாப்பாடு மட்டும்தான் வேறு. நேற்று நல்ல மழை பெஞ்சது, இன்றைக்கி வந்து மழையே இல்லை. அங்கேனா எல்லாருக்கும் ஒரே மாதிரி. முக்கியமாக ஈவினிங் டைமில் சமைக்கவே தேவையில்லை. காலையில் சமைச்ச சாப்பாடு இருக்கும். ஆனால் இங்கே வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு தனியாக சமைக்கணும், அப்பா அம்மாவுக்கு தனியாக சமைக்கணும். அம்மாவுக்கு இன்றைக்கி ஃபுல் நைட், அம்மா தூங்குறாங்க.
காலையில் அம்மா சொன்னாங்க, இன்றைக்கி நைட்டு வந்து உப்புமா செஞ்சுக்கலாம், தம்பிக்கு மட்டும் சாப்பாடு செய்ய.
அண்ணனுக்கு வந்து இட்லி தோசை பிடிக்கும். ஆனால் அப்பாவுக்கு வந்து இட்லி தோசை பிடிக்காது. அவங்களுக்கு ஏதோ அசிடிட்டி ப்ராப்ளம் செட் ஆகாதுன்னு சொல்லி எப்போதுமே சாப்பாடு தான் கேட்பாங்களா. சேமியா செஞ்சோம் அப்படின்னா எல்லாருமே சாப்பிடுவாங்களாம். அதனால் என்னோடய ஹஸ்பண்டுக்கு மட்டும் சமைக்கலாமா இல்லை எங்கள் எல்லாருக்கும் சேர்ந்து சமைக்கிறதா இல்லையாங்கிறது அம்மா எழுந்திரிச்சதுக்கப்புறம் தான் தெரியும். அம்மா ஒரு 5:30 இல்லாட்டி 6 மணிக்கு எழுந்திருப்பாங்க. அதுக்கிடையில் இருக்க எல்லா வேலையும் நான் முடிச்சிருவேன். ஒரு வேளை ரொம்ப லேட்டாக எழுந்திருக்கிறாங்க அப்படின்னா அவருக்கு முதல்ல சமைச்சிருவேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு என்னங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பால் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்.
பால் வாங்கிட்டு வந்தாச்சு. அங்கே பால் ஊற்றுறவங்க நிறைய பேர் ஷர்ட் போடாமல் இருந்தாங்களா. ஒருவேளை வீடியோ எடுத்தால் யாராவது திட்டிட்டாங்கன்னா அதனால் எடுக்கலை. இதுக்கப்புறம் தான் காய வைக்கணும்.
டைம் இப்போ 6 மணி இருக்கும். நான் பால் காய வச்சுட்டு இருக்கும்போது தான் நேற்று எடிட் பண்ண வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்கு என்னோடய ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு போயிருந்தாங்களா. அதனால் வாசல் கூட்டினது, அது பாத்திரம் விளக்குனது, மற்ற வேலையெல்லாம் என்னால் காமிக்க முடியல. அம்மாவும் இடையில எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்க தீ மூட்டினாங்க. நான் வந்து சாப்பாடு செய்கிறதுக்கு தண்ணி ஊற்றிட்டு ரெடி பண்ணி கொண்டுட்டு வந்தேன். அம்மாச்சி வந்துட்டாங்க. கம்மாயிலேருந்து நண்டு பிடிச்சிட்டு வந்திருப்பாங்க போல். இன்றைக்கி நைட்டு நண்டு குழம்பு தான். நான் ஈசல் சாப்பிட்டாலோ இல்லை வேறு ஏதாவது நத்தை சாப்பிட்டாலோ நிறைய பேர் சொல்கிறீங்க, இதெல்லாம் சாப்பிடுவீங்களா இதெல்லாம் சாப்பிடுவீங்களான்னு.
நண்டு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு முக்கியம். அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நண்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் சாப்பிடுவோம், ஆனால் அம்மாவும் அம்மாச்சியும் சாப்பிட மாட்டாங்க. எங்களை மட்டும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அதெல்லாம் எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அதை தான் இப்போ சுத்தப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒடிசாவில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதே மாதிரி அந்த கடிக்கு உள்ளங்க கால் அதை தனியாக எடுத்து வச்சுப்பாங்க. அது கூடவே நண்டில் அந்த சின்ன சின்ன காலெல்லாம் இருக்கும்ல, அதை என்னோட மாமியார் தனியாக எடுத்து வச்சுட்டு இடித்து அதோட ரசத்தை தனியாக எடுத்து வச்சு அதையும் குழம்புல சேர்ப்பாங்க. எனக்கு ஒடிசாவில் வந்து நண்டு குழம்பு செய்கிறது பிடிக்காது. அது அந்த சின்ன காலையெல்லாம் சேர்க்கறனால என்னவோ ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். ஆனால் இங்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாப்பா பாருங்க எப்படி பார்த்துட்டு இருக்கான்னு. டைம் இப்போ 6:45 இல்லாட்டி 6:50 இருக்கும். தூரலாக வைக்காமல் ஸ்டார்டிங்கில் நல்லா பெரிய மழையாக பெஞ்சிருச்சு. ஈவினிங் டைமில் சாப்பாடு மட்டும்தான் செய்கிற மாதிரி இருந்ததுங்களா. அரிசியெல்லாம் போட்டு பாதி வெந்திருக்கும். அதுக்கப்புறம் அம்மா உள்ளே கேஸில் வச்சுட்டாங்க. அடுப்பெல்லாம் மூடியாச்சு. செம்ம மழை. கேஸில் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே நண்டு குழம்புக்கு அதுக்கப்புறம் உப்புமாக்கெல்லாம் வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தேன். எப்போதும் போல் நம்ம ஆளை பாருங்கள், கொஞ்சம் லேட்டாக தான் தூங்கி எழுந்திரிச்சாங்க. என்ன சொன்னாலும் கேட்காம மூலையில் மூலையில் போய் உட்காந்துக்கிறாங்க, கண்ணை மூடிக்கிறாங்க. அவங்க அப்பா வீடியோ எடுக்கிறனால சிரிக்கிறா. நானாக இருந்தால் எனக்கே புரியாத ஒடியா லாங்குவேஜில் என்னை திட்டுவா. டைம் இப்போ 7:30 இருக்கும். இப்போயும் மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. மழை தண்ணி சேமித்து வைக்க சொன்னீங்கல்ல, அங்கே பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு வட்டால இருக்கிறது வந்து மழை தண்ணி தான் சேமித்து வைப்பாங்க. இப்போயுமே நாங்கள் சாப்பாடு செய்கிறதுக்கு அந்த தண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. நம்மால் என்ன சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் உப்புமாக்கு வெங்காயம் கட் பண்ணிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா. சின்ன வெங்காயம்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே அம்மா வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னா சுடு சாப்பாடே இருந்தாலும் தண்ணி ஊற்றி எனக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி கொடு, நான் சாப்பிடுவேன்னு சொல்லி சாப்பிடுவா. நான் அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், விடுமா நம்ம வீட்டில் பழைய சோறு சாப்பிட்றதுக்கு தான் ஆள் இல்லை, உன் பேத்திக்கே எல்லாத்தையும் கொடுன்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்ருப்போம். இப்போ வந்து அம்மா நண்டு குழம்பு செய்ய போகிறாங்க. பெரிய வெங்காயத்தில் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி, வெள்ளை பூண்டு வந்து ஒரு 10 பல் இருக்கும், இடித்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு புளி ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்திருக்காங்க. இது இல்லாமல் மிளகாப்பொடி வந்து நம்ம ஊரில் யூஸ் பண்ணுற மிளகாப்பொடி வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது கூட மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து கடலை எண்ணெய் சேர்க்குறாங்க. முதல்ல நாங்கள் இங்கே வந்திருந்தப்போ அங்கேருந்து கடுகு எண்ணெய் சாப்பிட்டுட்டு எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்குமே கடலை எண்ணெய் செட் ஆகலை. ஆனால் இப்போ என்னோடய ஹஸ்பண்டுக்குமே கடலை எண்ணெய் செட் ஆகிடுச்சு. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துருக்காங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 10 பல் பூண்டு இடித்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்க்குறாங்க. நல்லா வதங்கட்டும். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துட்டாங்க. ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம்.
வெங்காயமும் வதங்கிட்டு இருக்கும்போதே மிளகுத்தூள் சேர்க்குறாங்க. நார்மலாக நம்ம சும்மா முட்டை பொரிக்கிறதுக்கு சேர்க்குறத விட குழம்புக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் தேவையானதை சேர்த்துக்கங்க. மிளகுத்தூள் சேர்த்து ஒரு 15 நிமிஷமாவது நல்லா வதக்கணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி சேர்த்துருக்காங்க. இப்போ தக்காளியும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதக்கிட்டு இருக்கும்போதே அம்மா சொன்னாங்க, புளி தண்ணியெல்லாம் ஊற்றி கொதிய வைக்கிறதுக்கு சின்ன வடை சட்டி பத்தாதுன்னு சொல்லிட்டு பெருசில் மறுபடியும் மாற்றி வதக்கிட்டு இருந்தேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம புளியை ஊற வச்சு கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்க, அதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறாங்க. இங்கே வந்து அப்பா அதிகமாக காரம் சாப்பிட மாட்டாங்க. அதிகமாக காரம் சேர்த்தாங்க அப்படின்னா அந்த குழம்பே எனக்கு வேண்டான்னு அவாய்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நாங்கள் தேவையான அளவு எடுத்துக்கிட்டோம். அம்மாச்சி சுத்தப்படுத்துனாங்கல்ல, இப்போதைக்கு இவ்வளோ நண்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு அம்மா மிளகாத்தூள் சேர்த்துருந்தாங்கல்ல, அதையெல்லாம் கையிலே நல்லா கரைச்சி விட்டுட்டாங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்களா. இப்போ எவ்வளோ நண்டு எடுத்து வச்சுருக்கோமோ அதை சேர்த்துக்கலாம். இங்கே வந்து நண்டெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவராவது அடுப்பு பக்கத்துலேயே நின்று கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். இல்லாட்டி அடி பிடிக்கும், நீ இதையே செய்யின்னு சொல்லி அம்மா சொல்லிட்டாங்க. ஒடிசாவில் வந்து எப்போதுமே நாங்கள் நார்மலாக எண்ணெய் சேர்த்து வெங்காயம் போட்டுட்டு மசாலா சேர்த்து மசாலா நல்லா ரெடியானதுக்கப்புறம் இடித்து வச்சுருந்தோம்ல அந்த ரசம், அதை சேர்த்து சுண்ட விடுவாங்க. அதுக்கப்புறம் நண்டு போடுவாங்க. அது கூட மாங்காய் வத்தல், தக்காளி சேர்க்க மாட்டாங்க. அங்கே இருக்கிற நண்டு குழம்புல எல்லாம் தக்காளி சேர்க்கவே மாட்டாங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டு, இங்கே இது ஒரு டிஃப்ரெண்ட்டு. சரி, இப்போ வந்து அந்த நண்டோட காலை எல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். நண்டு சேர்த்ததையுமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து புளி தண்ணியில் மிளகாத்தூள் கலந்து வச்சுருக்கோம்லங்க, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி எல்லாமே சேர்த்தாச்சு. குழம்பு நல்லா கொதியட்டும். புளி நம்ம அதிகமாக சேர்த்து எந்த குழம்பு வச்சாலும் லைட்டாக வற்ற விடுவாங்க. அது மாதிரி நம்ம புளி சேர்த்து கொதிஞ்சு கரெக்டாக வற்றிருக்கு. அம்மா இதுக்கப்புறம் இறக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டில் அம்மா இந்த மாதிரி தான் நண்டு குழம்பு செய்வாங்க. உங்கள் ஊரில் எல்லாம் எப்படி செய்வாங்க, இல்லை நாங்கள் செஞ்சது கரெக்டாக இல்லையா, இதில் என்னென்ன மிஸ் ஆகிருக்குன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறது வந்து 3வது டைம் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி 2 டைம் வரும்போது அப்பா கிட்ட வந்து ஈஸியாகவே க்ளோஸ் ஆகிட்டா. ஆனால் அம்மா கிட்ட அவ்வளோவா க்ளோஸ் ஆகலை. இந்த டைம் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் எவ்வளோ குழந்தைங்க இருக்கோ அவங்க எல்லாருக்கிட்டையுமே விளையாட ஆரம்பிச்சிட்டா. தமிழ் வந்து முன்னை விட இப்போ அதிகமாகவே அவளுக்கு புரியுது. எப்போதுமே அப்பாவும் தேஜுவும் நைட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 9 மணி இருக்கும். அப்பா வந்து லேட்டாக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நண்டு குழம்பு, அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு தனியாக கருவாடு போட்டு தக்காளி குழம்பு வச்சுருந்தேன், அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
டைம் இப்போது 8:30. அம்மா வந்து ஃபுல் நைட்டுக்கு 9:30க்கெலாம் இங்கேருந்து வேனில் கூட்டிகிட்டு போயிடுவாங்களா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிடுவாங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து உப்புமா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நேற்று இதே டைமுக்கு அம்மா வேலைக்கு போகும்போது நானும் என்னோடய ஹஸ்பண்டு பாப்பா எல்லோரும் மாடி மேலே இருந்தோமா. அம்மா கீழே இருந்துட்டு தேஜு நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லும்போது அவள் உடனே சொன்ன வார்த்தை என்னென்னா, அம்மாச்சி என்ன மாடு மேய்க்க போகுதான்னு தான் கேட்டா. ஏன்னா அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வயல் வேலை, மாடு மேய்க்கிறது, அது இல்லாமல் செங்கல் வேலை, இதை மட்டும் தான் பார்த்து வளர்ந்துருக்காளா. அதனால் இப்படி தாங்க உண்மையாகவே கேட்டா. எல்லாரும் பயங்கரமாக சிரித்தோம்.
ଗଲା।
அதுக்கப்புறம் அம்மா வேலைக்கு கிளம்பிட்டாங்க.
இது வந்து நெக்ஸ்ட் டே சாயங்காலம் இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நேற்று நைட்டு தான் நான் நைட் vlog shoot பண்ணேன். ஃபினிஷிங் வீடியோ எடுக்கலைங்களா. அதை விட நேற்று போட்ட வீடியோவில் நிறைய பேர் நான் தங்கத்தோடு போடலன்னு சொல்லி சொல்கிறதுல அதை ஒரு ப்ராப்ளமாகவே எடுத்துக்கிறீங்க, ஏன் போடல. அதுலேயும் ஒருத்தவங்கெல்லாம் தங்கத்தோடு போடாமல் வச்சுருந்தாங்கன்னா அம்மா வந்து தங்கத்தோடு எங்கன்னு கேட்டு மறுபடியும் வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. என்னோடய வீடு எப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நாங்கள் ஒன்றும் ரொம்ப பணக்காரங்களாம் இல்லை நினச்ச நேரம்லாம் தங்கத்தோடு வாங்குறதுக்கு. அதே கமெண்ட்க்கு கரெக்டாக ஒரு சப்ஸ்கிரைபர் ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, இங்கே பாருங்கள், இந்த தோடு வந்து இங்கே மேலே இந்த இடம் வந்து நெளியும், தூங்கும்போது தோடு நெளியாமல் கரெக்டாக தூங்குவோன்னு சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், இது வந்து நெளியும். ஃபஸ்ட்டு நாள் ஒரு டைம் நெளிஞ்சது, அதனால தூங்கும்போது யூஸ் பண்ண மாட்டேன். எப்போதுமே நான் இங்கே வந்துட்டு தங்கத்தோடு யூஸ் பண்ணாலும் தூங்குறதுக்கு முன்னாடி கழட்டி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுவேன்னா, சரி எதுக்கு அதை யூஸ் பண்ணிவிட்டு அதான் திருவிழாவில் யூஸ் பண்ணமேன்னு நினச்சி நான் போடலையே தவிர மற்ற வேறு எந்த ரீசனும் இல்லை. அதுக்காக யாரும் தேவையில்லாமல் இப்படி பேச வேணாம் அப்படி பேச வேணாம்னு இதை ஆர்கியூ பண்ண வேணாம். இப்போ நான் போட்டிருக்கேன், இனிமேல் இங்கேருந்து போகிற வரையும் நான் கழட்ட மாட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரெயினில் வந்திருந்தா எவ்வளோ செலவாயிருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு வந்து என்னால் சரியாக சொல்ல முடியல. இன்னொரு நாள் கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் நான் உங்ககிட்ட எல்லாமே கரெக்டாக ஷேர் பண்ணுறேன். நேற்று வந்து அம்மா வேலைக்கு போனதுக்கப்புறம் மறுபடியும் மழை தூறுனனால நாங்கள் தூங்க போயிட்டோங்களா, ஃபினிஷிங் வீடியோ எடுக்க முடியல, அந்த காரணம். அதுக்கப்புறம் இந்த தங்கத்தோடு மேட்டர் பெரிய சண்டையாக போனதை நான் கமெண்ட்டில் பார்த்தேன். இன்னொன்று, தயவு செய்து மன்னிச்சிருங்க, நான் எல்லாரோட கமெண்ட்க்கும் சரியாக ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா இங்கே நெட்ஒர்க்கே சுத்தமாக கிடைக்காது. அதை விட காலையில் கொஞ்சம் அதுக்கப்புறம் என்னோடய வீடியோ எடிட்டிங், ஈவினிங் பார்த்தா மழை வருது, இந்த மாதிரி அம்மா வீட்டில் சுத்தமாக நெட்ஒர்க்கே கிடைக்காது. இங்கே பாருங்கள், இப்போ நான் மாடியில் இருக்கேன். எடிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டு முன்னாடியே நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இன்னொரு இடத்துக்கு போய் அப்லோட் பண்ணுவாங்க, நான் அங்கே தான் போய் அப்லோட் பண்ணிட்டு வருவாங்க. நெட்ஒர்க் ப்ராப்ளம் இருக்கிறனால தான் நான் சரியாக ரிப்ளை பண்ண முடியல. புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.